39லேருந்து 40% திரு விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க இளைஞர்கள் தயாராக இருப்பதா அந்த சர்வேயில் கூறப்பட்டிருக்கு. சர்வே எடுத்ததில் இளைஞர்கள் முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தவெகவை தேர்ந்தெடுத்திருப்பது. அதாவது நம்ம தானே இருந்துகிட்டு இருக்கோம், நம்ம தானே எல்லாத்தையுமே கையில் வச்சிருக்கிறோம், ஸோ இது போல ஒரு தகவல் வந்துச்சுன்னா அவங்களால யாத்துக்கு ஏற்றுக்க முடியாது. தலைவரும் கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கணும், அறிவுரைகள் வழங்கணும், மக்கள் சார்ந்த பணிகளை எப்படி முன்னெடுக்கணும். மத்தியில் ஆளக்கூடிய பாசிசம், மாநிலத்தில் ஆளக்கூடிய பாயாசம், இந்த ரெண்டு கட்சிகளுடன் எப்போதும் கூட்டணி கிடையாதுன்னு திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க.
தனியார் ஊடகம் எடுத்த கருத்து கணிப்புல முதல் தலைமுறை வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டதுக்கு TVKன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரவேற்பை எப்படி பாக்குறீங்க?
இது வரவேற்கணும். ஏன்னா கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக தமிழகத்தில் மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆட்சி செய்தது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய சலிப்பு தன்மை மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கு. இந்த முறையாவது, அதாவது வருகின்ற 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடை கிளீன் தமிழ்நாடாக ஆக்கணும், சுத்தமான ஒரு தமிழ்நாடாக உருவாக்கணும், ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி இளைஞர்கள் சரி, முதியவர்கள், பெரும்பாலான பெண்கள் எல்லாருமே ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்தாற் போல தவெக உருவாக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக அந்த கட்சி உருவெடுத்திருக்குது. நீங்கள் குறிப்பிட்டது போல வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்கிறாங்கல்ல, அதாவது ஓட்டுல லிஸ்டில் முதல் முறையாக பேர் இணைக்கப்பட்டு அவர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற சர்வேயை ஒரு தனியார் ஊடகம் ஒன்று எடுத்திருக்கு. அதில் 39லேருந்து 40% திரு விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க இளைஞர்கள் தயாராக இருப்பதா அந்த சர்வேயில் கூறப்பட்டிருக்கு. உண்மையிலே இது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏன்னா இன்னைக்கு முதல் முறையாக வாக்களிக்கக்கூடியவர்கள் நம்ம கடந்த காலங்கள்லாம் பார்த்துருக்கோம், அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டுடைய நிலை என்னன்றது தெரியாது, ஏதோ ஒரு இதில் இருந்துருவாங்க. ஆனால் இப்போ இளைஞர்கள் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டை ஒரு சுத்தமான தமிழ்நாட்டை மாற்றணும், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஊழலற்ற, அதாவது வாரிசு அரசியலை தவிர்த்து ஊழலற்ற, லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற அனைவருக்கும் சமமான ஒரு அரசை உருவாக்கணும்னு இளைஞர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இந்த சர்வே எடுத்ததில் இளைஞர்கள் முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தவெகவை தேர்ந்தெடுத்திருப்பது உண்மையிலேயே அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த தேர்தலில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
TVK எந்த கருத்து கணிப்புலையும் முன்னிலையில வந்துருச்சுன்னா அதை பொய்ன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. அது ஏன்?
இல்லை, அது அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போது ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, மிகப்பெரிய கூட்டம், விஜய் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு, மக்கள் சந்திப்பு ஒரு அவ்வளோ அளவில்லாத கூட்டம் வந்து அவங்க சந்திக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதாவது நம்ம தானே இருந்துகிட்டு இருக்கோம், நம்ம தானே எல்லாத்தையுமே கையில் வச்சிருக்கிறோம். ஸோ இது போல் ஒரு தகவல் வந்துச்சுன்னா அவங்களால யாத்துக்கு ஏற்றுக்க முடியாது. இப்போ உண்மை யார் யார் ஏற்றுக்க முடியும்? ஸோ ஆட்சியில் இருக்கிறவங்க, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்களுக்கு இது போன்ற ஒரு தகவலை ஏற்றுக்க முடியாது. அதனால சில கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவாங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. யாருமே இது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க, மக்கள் உண்மையாக இவரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க, இவருக்கான வாய்ப்பை கொடுக்க போகிறாங்க. அதனால அவங்க சொல்கிற கருத்தை நம்ம எடுத்துக்க தேவையில்லை.
நாளைக்கு பனையூர்ல my TVK ஆப்பும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுவதா ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா? நாளைக்கு நடக்குதா? Thalaivar Vijay வராரா?
இந்த ஆப் வந்து ஒரு முக்கிய சிறப்பம்சம் பெற்றது. தமிழகம் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலே இது போன்ற எந்த அரசியல் கட்சியும் முன்னெடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. அதாவது தலைமை டு அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இந்த ஆப் கனெக்ட்ல இருக்க போகுது. புரியல? அதாவது தவெக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் இப்படி அனைவருமே இந்த ஆப் மூலயமா இணைந்து தலைவருடைய செயல்பாடுகளை அறிஞ்சுப்பாங்க. தலைவரும் கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிக்கணும், அறிவுரைகள் வழங்கணும், மக்கள் சார்ந்த பணிகளை எப்படி முன்னெடுக்கணும், மக்களுடைய குறைகளை எப்படி கேட்டறியணும், அவங்களுக்கு என்ன தேவை, எங்க குறை இருக்கு, அப்படி எல்லாத்தையுமே நேரடியாகவே அவங்களுக்குள்ளர உரையாடல் இருக்கும். அப்படிதான் இந்த ஆப் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு குறைகள் இருக்குன்னா உடனே அங்கே போங்கப்பா, அதை பாருங்கப்பா அப்படின்னு தலைவர் உத்தரவு போடுவார். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன பார்த்தீங்களா, அங்கே என்ன ஸ்டேட்டஸு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பகுதியில் கடுமையான வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அங்கே நிர்வாகிகளை அனுப்பிச்சு அதை பார்க்க சொல்லுவார், பணிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி அவராகவே அவங்கள்ட்ட இருந்து ரிப்பீட்டு கேட்டுப்பார். ஸோ தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை மேம்படுத்தும் விதமாக இணக்கமாக இருப்பதற்காக தான் இந்த ஆப் உருவாக்கப்பட்டிருக்கு. நிச்சயமா இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம். இதனால வந்து மற்ற தலைவர்கள் மாதிரி அங்கே இங்கே அப்படி கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் சமம் அப்படிங்கிற மாதிரி தலைவர்கள் வந்து நேரடியாகவே தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, பொறுப்பாளர்கள் எப்படி இருக்கணும், பயிற்சி கொடுப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த ஆப் மூலியமா அவர் அந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உரையாடுவதற்காக தான் இந்த ஆப் துவங்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். அடுத்தபடியாக மாநாடு அடுத்த மாதம் 25ஆம் தேதி நடக்க இருக்குது. அந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் பங்கேற்கணும், கட்டுப்பாடுகள் எப்படி விட வரணும், என்ன மாதிரி விஷயத்த பேச போகிறோம், கூட்டணி தொடர்பான இப்படி பல்வேறு விஷயங்கள்லாம் நாளைக்கு தலைவர் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆலோசிக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, 2026 தேர்தலில் கூட்டணி தொடர்பாகவும் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்காக தலைவர் வந்து பேசலாம் என எதிர்தான் பார்க்கப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நாளை நடக்கக்கூடிய கூட்டம் என்பது ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த கூட்டமாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம்.
பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் யாரையும் நாங்க சேர்த்துக்கவே மாட்டோம்னு TVK சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மத்தியில் ஆளக்கூடிய பாசிசம், மாநிலத்தில் ஆளக்கூடிய பாயாசம், இந்த ரெண்டு கட்சிகளுடன் எப்போதும் கூட்டணி கிடையாதுன்னு திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஊடகங்களுக்கு வேற வழி இல்லை, எப்படியாவது தவெக உள்ளே இழுக்கணும், அவங்க தவெகவுடைய சர்ச்சைக்குரிய வகையில் பேசணும், அவங்கள இணைச்சி ஏதாவது முடிச்சு போடணும் அப்படின்னு சொல்லி நாள்தோறும் பல ஊடகங்கள் அப்படி இப்படின்னு எழுதிட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கடந்த 2 நாளுக்கு முன்பாக செய்தியாளர்கள் கேட்டாங்க, இது போல் தவெக உள்ளே வருமா அப்படின்னு கேட்டாங்க. அவர் தேர்தல் நேரத்தில் நாங்கள் இதை பற்றி சொல்ல போகிறோம், இது இப்போக்கி இது எங்களுடைய கருத்தை சொல்ல முடியாது, அது ஒரு வியூகம், அது ஒரு சஸ்பென்ஸ் சொல்லியிருந்தார். இதனால் பல ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆகா அது மட்டும் இல்லை, ஏற்கனவே எங்கள் கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி வருதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு அப்போ என்ன பண்ணிட்டாங்க ஊடகம், மிகப்பெரிய கட்சினா விஜய் கட்சி தான், தவெக தான் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, நேற்று வேற ஒரு இந்த பிரச்சார கூட்டத்தில் விஜய் வருவார் வரமாட்டார்னு சொல்லாமல் நாங்கள் தேர்தல் நேரத்தில் அறிவிப்போம்னு சொன்னாரா. இதெல்லாம் ஒரு கணக்கு பண்ணி நிச்சயமாக அதிமுகவோட கூட்டணிக்கு விஜய் வரலாம் அப்படின்ற மாதிரி ஊடகங்களில் ஒரு செய்தி திருப்பப்பட்டு வருது, திணிக்கப்பட்டு வருது. இதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு ராஜ்மோகன் அவர்கள் தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி உள்ள கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது எங்களுடைய நிரந்தர எதிரியான பாஜகவுடன் கூட்டணி இருக்கும் எந்த கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு, சேர்த்து கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டார். இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, ஊடகங்களில் வந்து அப்படி இப்படி எங்கே போகுதுங்க போகுதுன்னு எழுதுறதை வந்து தயவு செஞ்சு நிறுத்தலாம். அதாவது அவர்கள் தலைவரும் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு, ரெண்டாம் கட்ட தலைவர்களும் சொல்லியிருக்காங்க, இப்போ கொள்கை பரப்பு செயலாளரும் தெளிவாக அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. எந்த நேரத்திலும் பாஜக கூட யாரெல்லாம் கூட்டணி இருக்காங்களோ நாங்களும் சேர்த்துக்கோ மாட்டோம் அப்படின்ட்டாரு. இதுல இருந்து நம்ம மக்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, இவங்க இவங்களுடைய ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கிறாங்க. ஏற்கனவே அறிவிச்சது போல மத்தியிலும் மாநிலத்திலும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களா, தமிழகத்தை ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய மாற்று உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கில் தெளிவான ஒரு அரசியல் பாதையை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கூட்டணி குறித்து தலைவர் வந்து இறுதியாக முடிவெடுப்பார். இதர கட்சிகளோ வேற கட்சி விரும்பி வர்றது குறித்து அவர் முடிவெடுப்பார். தற்சமயம் தவெக இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதுதான் உண்மை.